சிம்பிளாக தான் இருக்கும் இந்த மிஷினு. உங்களுக்கு வந்து ஒரு தெர்மாஸ்டாட் இருக்கும், ஒரு ஃபேன் இருக்கும். சார்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் சார்ஜர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். பெரிய மிஷின் எப்படி பண்ணுறோம் அதே மாதிரியான ஃபெசிலிட்டி இது ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃப்ளெக்சிபிள் ட்ரே. இது வந்து 10 வருஷம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது, வளையும் ஆனால் உடையாது. நம்ம வந்து ஃபுல்லி ஆட்டோமைஸ்டு இன்குபேட்டர் பண்ணுறோம். இந்த பெருவிடை நாட்டுக்கோழி பண்ணை, கட்டு சேவல், கிளிமூக்கு, சிறுவிடை, பெருவிடை எல்லா பண்ணைகளுக்கும் பண்ணுற மாதிரி பண்ணுறோம். அது வந்து 60 முட்டையிலேருந்து நம்ம வந்து 15,000 முட்டை வரைக்கும் வந்து பண்ணுறோம். நமக்கு வந்து அனுபவம் இல்லை இல்லைங்களா, அதனால வந்து நிறைய வேஸ்டேஜ் எல்லாம் இருக்கும். என் பண்ணையில் இருந்த முட்டையே பார்த்தீங்கன்னா மோரார்லெஸ் ஒரு 5000 முட்டையை நான் வீண் பண்ணியிருப்பேன். அவ்வளோ முட்டைகளை வீண் பண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சமான விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டேன். இன்னைக்கு நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போகிறாங்க. நாங்கள் இதை வந்து ஒரு உணர்வு பூர்வமான தொழிலாக எடுத்து போயிட்டோம். என் பேர் மனோஜ்குமார். இந்த ஃபார்ம் வந்து நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் அரியாகோணம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் வந்து இருக்குங்க. MK Incubator”s and hatcheries. நாங்கள் வந்து இன்குபேட்டரும் செஞ்சு கொடுக்குறோம். அதே மாதிரி முட்டை கொடுத்தா ரெண்டலுக்கு குஞ்சும் பொறிச்சு கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருவிடை நாட்டுக்கோழி பண்ணையும் நம்ம வந்து இங்கே வச்சிருக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட்டு சென்னையில் வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க. அப்பயே எனக்கு வந்து இது கோழியில் வந்து அதீத ஈடுபாடு இருந்தது. நான் ஆரம்பித்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தெர்மாஸ்டாட்லாம் ஈஸியாக கிடைக்காதுங்க. அப்போ வந்து மிஷினை பற்றி எனக்கு தெரியாது. நான் ஒரு இடத்துல போய் நான் வந்து மிஷின்ஸ் வந்து கேட்டேன். அன்னைக்கு வந்து ஒரு 40 முட்டை மிஷினே வந்து பார்த்தீங்கன்னா 60,000 அந்த ரேஞ்சுக்கு இருந்தது. என்கிட்ட அது அந்தளவுக்கு பொருளாதாரம் இல்லாத சூழ்நிலையில் அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் மிஷின்ஸ் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிற ஒரு மெக்கானிசமை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்லலாம் ஜேர்னல்லாம் வெளியே விடுவாங்க.
கண்டிப்பாங்க.
எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கணும், எவ்வளோ ஹியூமிடிட்டி இருக்கணும், என்ன பிரின்சிபல் அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. அந்த ஜேர்னல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படித்தேன். அப்புறம் இங்கே இருக்கிற ரா மெட்டீரியல் வச்சு நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம்.
சரிங்க.
அப்படிதான் நம்மளோட ஜேர்னி வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சது. அப்போ செஞ்சப்ப நிறைய எப்படி சொல்றதுங்க, நமக்கு வந்து அனுபவம் இல்லை இல்லைங்களா, அதனால வந்து நிறைய வேஸ்டேஜ் எல்லாம் இருக்கும். என் பண்ணையில இருந்த முட்டையே பார்த்தீங்கன்னா மோரார்லெஸ் ஒரு 5000 முட்டையை நான் வீண் பண்ணியிருப்பேன். அவ்வளோ முட்டைகளை வீண் பண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சமான விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் டெக்னாலஜி வைஸ் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா நிறைய மிஷின்ஸை வந்து விசிட் பண்ணுவோம், அந்த மெக்கானிசமை தெரிஞ்சுப்போம். அதே மாதிரி ஜேர்னல்ஸ் நிறைய படிப்போம்.
கண்டிப்பாக.
பண்ணி பண்ணி நம்ம வந்து இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு வந்துட்டோம்.
நம்ம இன்குபேட்டரில் வச்சு முட்டைகளை பொறுக்கி வைக்கிறதுக்கும், அதாவது கோழிகளில் வச்சு பொறுக்கி வைக்கிறதுக்கும் ஏதாவது டிஃப்ரென்ஸ் ஏதாவது வருங்களா? இந்த மாதிரி
அப்படி கிடையாதுங்க, எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஏன் மிஷின்ஸ்க்கு நீங்கள் வரணும் அப்படின்னா, கோழி ஒரு 10 தாய்க்கோழி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அவையும் வச்சு குஞ்சு பொரிச்சுக்கலாம். 10க்கு மேலே கவுண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து முட்டை வந்து வேஸ்டேஜ் ஆகும். ஏன்னா ஒரு கோழி அவையத்தில் இருக்கும்போது அந்த இடத்துல போய் இன்னொரு கோழி வந்து எக்லே பண்ணும். அப்படி இல்லையா ஒரு கோழிக்கு வந்து முட்டையை உடச்சி குடிக்கிற பழக்கம் இருக்கும். அதனால மற்ற கோழியோட எக்கும் வீணாக போகும். இன்னொன்று வந்து வெயிட் அதிகமாக, பெருவிடை கிளிமூக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகமாக இருக்கும். பொட்டை கோழி 4.5 கிலோ 5 கிலோ ரேஞ்சில் இருக்கும்.
கண்டிப்பாங்க.
அது மிதித்து முட்டையை உடச்சிரும்.
ம்.
மிஷினுங்கிறது எதுக்கு அப்படின்னா ஒரு உயிரை உருவாக்குறதுக்கு மட்டும்தான். கோழியில் வச்சாலும் ஒன்று தான், உங்களுக்கு மிஷினில் வச்சாலும் ஒன்று தான். நீங்கள் கோழியில் வைக்கிறதுக்கும் மிஷினில் வைக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. வெய்ய காலத்தில் மிஷின்ஸ் வந்து உங்களுக்கு பக்காவாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் எடுத்து கொடுக்கும். உங்களுக்கு வந்து கோழியில் வச்சா உங்களுக்கு வந்து 10 முட்டைக்கு 2 முட்டை அப்படி தான் பொரிக்கும். மிஷின்ஸில் முடிஞ்ச வரைக்கும் 7 to 8 முட்டை வரைக்கும் ஹேச்சபிலிட்டி வந்து கிடைக்கும்.
கண்டிப்பாங்க.
அதே மாதிரி மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குஞ்சு பொரிக்கிறதுக்கு மட்டும் தான். கோழியில் பொரிக்கிறது இதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. என்கிட்ட இருக்க நிறைய கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா மிஷினில் வச்சு குஞ்சு பொரிச்சுட்டு டம்மி முட்டை வந்து கோழியில் வச்சிருவாங்க. நைட்டு கொண்டு போய் ரக்கையில் சேர்த்துருவாங்க. அதுக்கப்புறம் கோழி வளர்க்க ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைன்னா ப்ரூடிங் செட்டப்னு இருக்குங்க, அந்த முறையில் வந்து குஞ்சுகள் வந்து வளர்க்க ஆரம்பிக்கும். பாருங்க, இதுதான் நம்மளோட ஃபேக்ட்ரி. இங்கே தான் நம்மளோட மிஷின்ஸ் எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து 60 முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டருங்க. இதுலேயும் நீங்கள் வாத்து, வான்கோழி, கின்னி கோழி, நாட்டுக்கோழி, காடை எது வேணால் வச்சுக்கலாங்க. முக்கியமாக இந்த மிஷின்ஸ் வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பெருவிடை நாட்டுக்கோழி பண்ணைக்கு தான் போகும், கட்டுச்சாவல் பண்ணைக்கு போகுங்க.
சரிங்க.
உங்களுக்கு வந்து டெமோக்கு எக் வந்து நம்ம வச்சிருக்கிறோம். எக் வந்து எப்படி பிளேஸ் பண்ணுறது அந்த மாதிரி வச்சிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவல் ட்ரே வந்து நீங்கள் ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃப்ளெக்சிபிள் ட்ரே. இது வந்து 10 வருஷம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது, வளையும் ஆனால் உடையாது, அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய மிஷின் எப்படி பண்ணுறோம் அதே மாதிரியான ஃபெசிலிட்டி இதில் தான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு செயின் வித் லிமிட் சுவிட்ச், செயின் போட்டு லிமிட் சுவிட்சோடு பண்ணுவோம்.
கண்டிப்பாக.
சின்ன மிஷின் யாரும் இந்த மாதிரி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து குவாலிட்டியாக பண்ணோம் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி ஹியூமிடிட்டிக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக தண்ணி உள்ளே போகிற மாதிரி சென்சார் சென்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபாக் வந்து கிரியேட் பண்ணும். அந்த மாதிரியான டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்கணும்.
ஓகே.
இது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 10லேருந்து 20 மிஷின் வரைக்கும் மூவ்மெண்ட் ஆகும். இந்த கட்டுச்சாவுக்காரங்க, அப்புறம் கிளிமூக்கு வளர்க்குறவங்க அப்படின்னா சின்ன பண்ணை, நான் வந்து 10 கோழி தான் வச்சிருக்கேன், அதுக்கு மேலே போக மாட்டேன் அப்படிங்கிறவங்களாம் இந்த மிஷின் வந்து எடுத்துப்பாங்க. ஏன்னா இந்த மிஷினோட டியூரபிலிட்டி நல்லா இருக்கும், 15 இயர்ஸ் நல்லா லைஃப்.
சரிங்க. ஆனால் இப்போ வந்து இப்போ கோழி வளர்க்குறவங்களுக்கு அதை அப்படியே வச்சிடலாம், அந்த முட்டையை எடுத்து. சப்போஸ் இப்போ வான்கோழியோ இல்லை காடையோ வைக்கும்போது அதில் ஏதாவது செட்டிங்ஸ் மாற்றணுங்களா?
இல்லை, அந்த மாதிரி எதுவும் மாற்ற தேவையில்ல. நம்ம இது இந்த மாடல்லாம் ரொம்ப பழைய மாடல். நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த மிஷின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300-400 மிஷின்ஸ்க்கு மேலே வெளியே இருக்குங்க.
சரிங்க.
அதனால அந்த மாதிரி இஷ்யூஸ் எதுவும் வராது. நாங்கள் வந்து குவாலிட்டி செக் பண்ணி R&D பண்ணி தான் இந்த ப்ராடக்ட் வந்து நாங்கள் இப்போ புது ப்ராடக்ட் வெளியே விடுறோம் அப்படின்னா 6 மந்த்து நாங்கள் வந்து எக் வச்சு ஹேட்ச் பண்ணி பார்த்துட்டு தான் ஓகே நல்லா இருக்கு, இந்த ஸ்ட்ரக்சர் இந்த ப்ளூ பிரிண்ட்ல போகலாம் அப்படிங்கிறது நாங்கள்.
சரிங்க.
இந்த இன்குபேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 500 முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர். இது வந்து கர்நாடகா உடுப்பிக்கு போகுதுங்க. இதுவும் பெருவிடை நாட்டுக்கோழி பண்ணைக்காக போகுதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ட்ரேஸ் இருக்குங்க. ஒவ்வொரு ட்ரேலையும் வந்து பார்த்தீங்கன்னா 102 முட்டை வச்சுக்கலாம். வாத்து, வான்கோழி, கின்னி கோழி, நாட்டுக்கோழி எது இருந்தாலும் 102 முட்டை. மொத்தமாக 506 முட்டை கெப்பாசிட்டி வருங்க.
சரிங்க.
கீழே ஹேட்சிங்க்கு வந்து ஹேட்சிங் பேஸ்கெட் வந்து கொடுத்துருக்குறோம். இந்த பேஸ்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 260 முட்டை வச்சுக்கலாம். இது வந்து மல்டிபிள் பேட்சஸாக பண்ணுறதுக்காக நம்மகிட்ட எடுத்துருக்குறாங்க. ஹியூமிடிட்டிக்கு வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபாகர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபேன் பக்கத்தில் வந்து ஃபாகர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த மெக்கானிசம் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமிடிட்டியை வந்து நல்லா உங்களுக்கு வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கும்.
இனிஷியலாக இப்போ நீங்கள் டோரை க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த ஹீட்டை, அந்த ஈரப்பதத்தை வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும்.
கண்டிப்பாக.
ஹேச்சிங் டைமில் வந்து ஹியூமிடிட்டிங்கிறது மெயின். அந்த ஹியூமிடிட்டி வந்து கரெக்டாக இது வந்து பண்ணி கொடுக்கும். இது வந்து மேனுவல் இன்குபேட்டருங்க. இது வந்து 100லேருந்து 120 முட்டை வைக்கக்கூடிய மிஷினுங்க. இது வந்து சின்ன பண்ணைகள்லாம் வந்து இது பண்ணுறாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணுங்கிறவங்கெல்லாம் பண்ணுவாங்க. ஒன்றே ஒன்று, உடல் உழைப்பு போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஒரு நாளைக்கு 4 முறை எக்கை ரொட்டேட் பண்ணால் போதுங்க, உங்களுக்கு வந்து நல்ல அவுட்புட் வரும்.
கண்டிப்பாக.
இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 வருஷமாக நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம பண்ணையில். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக தான் இருக்கும் இந்த மிஷினு. உங்களுக்கு வந்து ஒரு தெர்மாஸ்டாட் இருக்கும், ஒரு ஃபேன் இருக்கும். உங்களுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்சார் ஒன்று இருக்கும். இதில் வந்து ஒரு பல்ப் மாட்டுற மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்கும்.
கண்டிப்பாக.
உங்களுக்கு வந்து சார்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா நான் பிராண்டட் சார்ஜர்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம். அதனால் உங்களுக்கு லைஃப் நல்லா வரும்.
ஓகே.
இந்த மிஷின் வந்து உங்களுக்கு 5 to 10 years வரைக்குமே நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டா போதும்.
கண்டிப்பாக.
இதில் யூஸ் பண்ணியிருக்கிற தெர்மாஸ்டேட் வந்து உங்களுக்கு W1209 அப்படிங்கிறது.
சரிங்க.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் மாடலும் வந்து போட்டு தரோம். ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க, பட் குவாலிட்டி பொறுத்து. பட் இந்த மிஷின் வந்து கேரண்டியாக உங்களுக்கு வந்து 3 வருஷம் நல்லா ஈல்டு கொடுக்கும்.
கண்டிப்பாங்க.
சப்போஸ் ஏதாவது தெர்மோஸ்டேட் போனாலும் நீங்கள் நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாம்.
அதாவது புதுசாக கோழி பண்ண ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களாண்ணா?
அதாவது ஒரு சில பேர் வந்து பட்ஜெட்டில் பண்ணுறவங்களுக்கு இங்கே இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக.
என்ன விஷயம்னா இதில் வந்து எந்த இண்டிகேஷன்ஸுமே இருக்காதுங்க.
ம்.
அதாவது எப்படின்னா பல்ப் ஃபீஸ் போனால் இண்டிகேஷன் வந்து ரொம்ப கம்மி பட்ஜெட்டு.
அதான் அதான். ம்.
அதனால உங்களுக்கு அதுக்கேற்ற இதுதான் இருக்கும்.
கண்டிப்பாக.
பட் இதிலிருந்து பெரிய ஆளானவங்களும் இருக்காங்க. என்கிட்ட முதல்ல இந்த மிஷின் எடுப்பாங்க. ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பிஸ்னஸ் செட் ஆயிரும். உடனே ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் 300 இல்லை 500 அந்த மாதிரி போயிடுவாங்க.
சரி சரி. உங்ககிட்ட வந்து மிஷின்ஸ் வாங்குறாங்க. ஸோ சப்போஸ் நாளைக்கு ஏதோ ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்தது அப்படின்னா உங்களை காண்டாக்ட் பண்ணலாங்களா?
கண்டிப்பாங்க. நாம் கொடுக்குற மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 99.9% வந்து கம்ப்ளைண்ட் வரத்துக்கு இல்லாமல் தான் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா பேஸ் நாங்கள் வந்து ஒரே கண்ட்ரோலரை வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணுறோம். அது என்னென்ன பிரச்சனைகள் கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து கண்ட்ரோலர் இம்போர்ட் பண்ணுறோம். XM18 அப்படிங்கிற கண்ட்ரோலரை அதை இம்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த கம்பெனி கிட்ட பேசி கஸ்டமைஸ்டு பண்ணி உள்ளே இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பண்ணுறோம். அதனால உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் சர்வீஸ்க்கு வராது. இன்கேஸ் சர்வீஸ் வருதுன்னா நாங்கள் டோர் ஸ்டெப்பில் வந்து பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக இருந்தால் நீங்கள் வந்து கழட்டி அமுச்சு விட்டால் நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இல்லை அதுக்கும் பேமெண்ட் பண்ண ரெடியாக இருந்தால் நாங்கள் வந்து டோர் ஸ்டெப்பில் வந்து பண்ணி கொடுக்குறோம். இப்போ நீங்கள் வந்து அதர் பிராண்டில் வந்து அது பிராண்டட் மிஷினாக இருக்கணும். அதர் பிராண்ட் நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் வாங்கியிருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் பாண்டிச்சேரியில் வாங்கியிருக்கலாம், இல்லைனா நீங்கள் வந்து ஹைதராபாத்தில் வாங்கியிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் எனக்கு வீடியோ எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு எனக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னா அது சர்வீஸ் எந்த மாதிரி பண்ணலாம், என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணிவிட்டு டோர் ஸ்டெப்பில் வந்து நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குறோம்.